அனைவருக்கும் வணக்கம். நமது கயலின் பார்வையில் நாம் இன்றைக்கி முக்கியமான ஒரு சில விஷயங்களை மட்டும் மக்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து அப்படியே நெஞ்ச ஈரக்குலையை எடுத்து வெளியில் வச்ச மாதிரி ஒரு சம்பவம் தான் வழக்கறிஞருடைய கொலை. இந்த கொலையை பற்றி பலவித தரப்பில் பலவித கருத்துக்கள் மீடியாக்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கு. ஆனால் கயலின் பார்வையில் எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, தவறான காதல் என்பது வந்து கடைசியாக இப்படி ஒரு செயல்பாடுகளில் தான் முடியும். ஸோ இதில் என்னதான் தவறு செய்தவர்களுக்கோ உயிரிழந்தவர்களுக்கோ என்னதான் தீர்ப்புகள் எவ்வளோதான் எழுதப்பட்டு கொடுத்தாலும் இந்த தவறை சரியான முறையில் முடிவு எடுக்காமல் இருந்தோம்னா இது தொடர்ந்து நடக்கும் என்பதை வந்து இந்த நேரத்தில் முதல் பாயிண்ட்டாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, காவல்துறையில் சில பிரச்சனைகள், போஸ்கோ வழக்குகள் எப்படி கையாளுறாங்கன்றதே சில சர்ச்சைகளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 15 வயதில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கார்கள் பெற்றோர்களே. இதை கண்டுபிடிக்க சிபிசிஐடியோ நம்ம பெரிய அளவில் இன்டெலிஜென்ட்டெல்லாம் எதுவுமே உள்ளே வரல. ஜஸ்ட்டு ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க போன நேரத்தில் கையும் களவுமாக மாட்டப்பட்டார்கள். அந்த பெண்ணுடைய வயசை கேட்டு ஷாக் ஆகி அந்த ஹாஸ்பிட்டல் வந்து செய்திகளை வந்து மக்களுக்கு கொண்டு வந்தாங்க. உடனே அது போஸ்கோ கேஸாக வெளியில் வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, காவல்துறையில் சில திடுக்கிடும் தகவல் அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா, சரியான நேரங்களில் எடுக்கும் முடிவுகள் பல குற்றங்களை குறைக்கும் என்பது காவல்துறையுடைய முக்கியமான பொறுப்பு. இந்த பொறுப்புகளை வந்து சில நேரங்களில் வந்து தவிர்த்து போயிடுறாங்க. அந்த மாதிரி நேரங்களில் தான் தலைமையில் இருக்கக்கூடிய உயர்காவல் அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து நீக்கம் செய்ய முயற்சி பண்ணணும். அடுத்து வந்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா, சமூக ஆர்வலர்களில் ஒரு முக்கிய பொறுப்பாக இருக்கக்கூடிய சிங்க தமிழச்சி என்றவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தாங்க. அவங்கள நான் போய் பார்க்கப்போ ரொம்ப எனக்கு ஒரு மன கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு சிங்கமாக கர்ஜனை செய்த பெண் அமைதியான முறையில் மருத்துவமனையில் இருக்கிறத பார்க்க என்னால் முடியலை, கண் கலங்கியது. ஆனால் அவங்க சீக்கிரமாக எழுந்து வர நம்ம கயலின் பார்வையுடைய தளத்தில் பயணம் பண்ணுற எல்லாருமே ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்காக வேண்டிக்குவோம். அடுத்து வந்து நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண நினச்சேன். அதில் முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். விஜயகுமார் ஐயாவை வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஐபிஎஸ் ஆஃபீஸர், நம்ம திருப்பூரையே திருப்பி போட்டவர். அப்படியாப்பட்டவரை என் மாவட்டத்தில் ஜேசியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைக்கி கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த இனிப்பான விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இதை பதிவு பண்ணுறேன். கொஞ்சம் குற்றங்கள் குறையிறதுக்கு இந்த மாதிரி அதிகாரிகளை நியமனம் பண்ண மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து சில நேர்மையான அதிகாரிகள் இருந்தும் அவங்களுக்கு எவ்வளோ மென்டல் ப்ரெஷரால் சில விஷயங்களை வெளியில் செய்ய முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. அடுத்து வந்து என்னன்னு சொல்லணும்னா, அமைச்சர் பேசிய ஆடியோவை வெளியிட்டதுனால சில பேர் எனக்கு வந்து பேசியிருந்தாங்க. சிலர் தவறாகவும் குறிப்பிட்டிருந்தாங்க. சிலர் வந்து ஏன்க்கா இந்த விஷயத்தை வெளியிட்டீங்கன்னாங்க. ஒன்றே ஒன்று தான் என் மனசுக்கு தோண்டியது, அமைச்சர் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் ஃபோன் பண்ணி அவருடைய தூக்கத்தை கெடுத்தது ஒரு விதத்தில் தப்பு. ரெண்டாவது வந்து அவர் வந்து விஷயத்தை கேட்குறப்போ அவரும் ஒரு மிரட்டல் தோணியில்தான் கேட்டுள்ளார் என்பதையும் பதிவு பண்ணியிருக்கேன். நான் யார் யார் பேசினதையும் கட் பண்ணலை. ஸோ எனக்கு கிடைச்ச ஆடியோவை நான் வெளியிட்டிருக்கேன். இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அமைச்சர் நமக்காக உழைக்கக்கூடியவர், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுகளை கொடுத்தோம். ஆனால் நிறைய பேர் அதை தப்பாக பேசக்கூடிய விஷயங்கள் செஞ்சாங்க. It's okay, அது ஒரு பக்கம் விட்டுருவோம். அண்ட் கடைசியாக என்ன சொல்லலான்னா, பத்திரிகை துறையில் 18 கோரிக்கை அரசுக்கு நினைவுபடுத்துறதுக்காக வருகிற 25ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில், ஐ மீன் எப்படின்னா அவங்க கண்ணு முன்னாடி இல்லைங்க, கிளியராக புரிஞ்சுக்கோங்க, அவங்க அலுவலகத்துக்கு முன்னாடி நாம் ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த பதிவுகள் எல்லாமே நம்ம வெளியில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ விரைவில் இது வந்து நடக்கும். ஏன் இந்த போராட்டம்னா, பெண் பத்திரிகையாளர் மீது போலியான முதல் தகவல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவதாக அவங்க கொடுக்கப்பட்ட சிஎஸ்ஆர் காப்பிக்கு எஃப்ஐஆர் காப்பி ஃபைல் பண்ணலை. மூன்றாவதாக யார் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சாட்டியவர்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கல அப்படின்றதும் மேற்கொண்டு பத்திரிகை நலன் கருதி இலசை கணேசன் ஐயா அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உள்ளே வந்து மிகப்பெரிய அளவில் இந்த விஷயத்தை வந்து கையில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நாம் பெரிய அளவில் சப்போர்ட் கொடுக்கணும். கயலின் பார்வை சார்பாக உங்களில் ஒருத்தியாக கோரிக்கை வைக்கிறேன். அனைவரும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கலந்து கொண்டு இந்த பிரச்சனைக்கு பத்திரிகையாளர்களுக்கு கைகோர்த்து நாம் அனைவரும் நிற்போம் என்ற இறுதி வார்த்தைகளுடன் முடித்துக்கொள்கிறேன். உங்கள் அன்பு சகோதரி கயல்விழி. வணக்கம்.